இறைவனின் அருள் கருணையினால் இங்கே கூடியிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது திருக்கோவிலில் நடக்கிற அருள் நிறைந்த காட்சிகளை எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து ஆனந்தமாக பிரார்த்தனை செய்திருக்க எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் எண்ணங்கள்லாம் என்றும் நிறைவேறி நீங்கள் அனைவரும் இந்த பூதளத்தில் புண்ணியமாக வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த கோவிலில் நடக்கிற அருள் அருள்வாக்கு என்பது மனிதனின் முகம் பார்த்தோ, நட்பு பார்த்தோ, அன்பு பார்த்தோ, பாசம் பார்த்தோ, பணம் பதவியை பார்த்தோ நடக்கவில்லை. யாரை அழைக்க வேண்டும் என்று சொல்லி, என்ன பிரச்சனையை சொல்லி தீர்க்க வேண்டும் என்று சொல்லி கட்டளையாக அசரீரியாக குரல் கிடைக்கிறதோ அந்த குரலுக்குரியவர்கள் மட்டுமே இங்கு அழைக்கப்படுகிறார்கள். மற்றவர்களெல்லாம் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக என் மூலமாக பிரார்த்தனை செய்யப்பட்டு வாழுகிறார்கள். என்னுடைய பிரார்த்தனை உங்களுக்காக என்னால் உண்டு என்பதுதான் இதனுடைய உண்மையான விளக்கம். இந்த அருள்வாக்கு அப்படி என்ற ஒரு சக்தியை எல்லா மனிதனும் பெற முடியும், முடியாது. அருள்வாக்கு கிடைப்பது எல்லாருக்கும் கிடைச்சிரும் என்னைக்குனாலும். அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய சக்தியை எல்லாராலும் பெற முடியாது என்பது வந்து ஒரு பெரிய அரிய சக வாய்ப்பு. அப்படி பெறுவதற்கு அவன் வந்து மனிதன் ரொம்ப பாக்கியம் செய்திருக்கணும், ரொம்ப பக்குவம் பட்டிருக்கணும். அந்த பக்குவம் எப்படிப்பட்டது அப்படின்னா, போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே என்று கீதையிலே சொன்னதைப் போல நம்மை தூற்றுவார்கள் பலர் இருப்பார், போற்றுவார்கள் பல கோடி இருப்பார். புகழுக்கும் இகழுக்கும் தன் இதயத்தை பறிகொடுக்காமல் இதமான நிலைகளிலே நித்திய நிலையாக இருக்குகின்ற தன்மைதான் குருங்கிற ஒரு ஸ்தானம். அந்த ஸ்தானத்தை காப்பாற்றுகிற பொழுது தான் நமக்கு அந்த ஞான ஒலிகளும் ஞான ஒளிகளும் நமக்கு கிடைக்கும். ஞான ஒலி என்பது வந்து அசரீரி, ஞான ஒளி என்பது ஞான திருஷ்டி, ஞான பார்வை. ஒளியில் மூன்று விதம்: ஆத்ம ஒளி, பிரபஞ்ச ஒளி, நம்முடைய ஞான ஒளி. ஆன்மாவை சோதி சுரூபமாக இருக்கிறார்கள் என்று பல இங்கே விஞ்ஞானிகள் நமக்கு சொல்லுகிறார்கள். அது ஜோதி சுரூபமா அல்லது ஜோதியிலே ஐக்கியமா என்பது ரொம்ப விளக்கத்தக்க ஒரு விஷயம். ஒன்று, ஞான ஒளி என்பது தன்னுடைய ஆத்ம சக்தியை மன உணர்வு மெய்யோடு கலந்து பிரகாசமான காட்சிகளாக பார்க்கின்ற ஒரு ஒளி, அதுக்கு பேர் தான் ஞான ஒளி. எல்லா பொருளுக்குமே ஒளி இருக்குது.
எல்லா பொருளுக்கும் ஒளி இருக்குன்னு சொன்னால் சராசரி மனிதன் அதை ஏற்க மாட்டான். பக்குவப்பட்டு உணர்ந்தவர் வந்து ஏற்றுக்கிடுவாங்க. வாலி கூட ஒரு பாட்டில் எழுதும்போது எழுதுவார், ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன் நிலவில் குடிரில்லை, அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன் மலரில் ஒளி இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கு அவர்கிட்ட கேட்டாங்க, மலருக்கு ஏதியா ஒளி, நிலவுக்குத்தானே ஒளி, மலருக்கு எப்படி ஒளி? என்னையா கவிஞரே நீர் சொன்னதெல்லாம் நாங்கள் ஆமாசாமி போடணுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். அவர் சொன்னார், மலருக்கு ஒளி இருக்குது இல்லை என்பது எனக்கும் உனக்கும் தெரியுமோ தெரியாதோ, நமக்கு முந்திய ஒரு மகாகவி ஒருவன், மரபு கவிஞன், மகாகவி சுப்பிரமணிய பாரதி, அவர் பாடினார், சோலை மலர் ஒளியோ கண்ணம்மா உன் சுந்தர புன்னகைதான். அவர் சொன்னார், சோலையில் இருக்கக்கூடிய மலரின் ஒளியா உன்னுடைய சுந்தர புன்னகை கண்ணம்மா அப்படின்னு கண்ணம்மா பாட்டில் கேட்டார். அப்போ அவர் எந்த மலருக்கு ஒளி கொடுத்தாரு, ஒளி இருக்குன்னு சொன்னார், நீ யாராவது கேட்டீங்களாப்பா? கேட்கலல்ல. அவர் எழுதுனா ஒத்துக்கிடுவீங்க, நான் எழுதுனா ஒத்துக்கிட மாட்டீங்களா அப்படின்னு அவர் கேட்டார். ஆனால் ஒரு இயற்கை விஞ்ஞானி அருமையாக சொன்னார், ஒளி என்பது வந்து எதிரொலிப்பது மட்டுமல்ல, தன்னை வெளிப்படுத்துகிற நிறத்தின் பிரகாசத்தின் தன்மைக்கு பெயர் ஒளி. நல்லா புரிஞ்சுக்கணும், ஒளி என்பது எதிரொலிப்பது, டிஃப்ளெக்ட் கொடுக்கக்கூடிய எதிரொலிங்கிறது மட்டுமல்ல, எதிரொலிப்பது மட்டுமல்ல, பிரதிபலிப்பது மட்டுமல்ல. கண்ணாடி பிரதிபலிக்கும், பளிங்கி பிரதிபலிக்கும், கல்லில் இருக்கக்கூடிய மினுமினுப்பு பிரதிபலிக்கும், தண்ணி பிரதிபலிக்கும். அது மட்டும் ஒளின்னு நினைக்காத, தன்னுடைய நிறத்தின் தன்மையை வெளிக்காட்டுகின்ற விதத்துக்கு பெயர் ஒளினார். அந்த ஒளி எப்படி? ரோஜா மலரை பார்த்தா அந்த அழகினுடைய நிறத்தில் ஒரு ஒரு அழகு, அது ஒரு கண்ணுக்கு குளுமை, அது ஒரு ஒளி. அதே வெள்ளை ரோஜாவாக இருந்தால் அது ஒரு ஒளி. அது மாதிரி ஒவ்வொரு பூக்களுக்கும் இருக்கக்கூடிய நிறத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய ஈர்ப்பு தன்மை அதனுடைய நிறத்தின் பிரதிபலிப்பு தான். ஆகையால் ஒரு பொருளின் பிரதிபலிக்கின்ற தன்மையைத்தான் அவர் ஒளி என்று சொன்னார் அப்படின்னு சொன்னார். ஒரே ஒரு விஷயம் என்ன, மனம் மணக்கத்தான் செய்யும், சுவைக்காது. மனம் மணக்கும், ஆனால் சுவைக்கு இனிக்குமா? இனிக்காது. ஆனால் ஒரு ஒரு இனிப்பு, ஒரு ஸ்வீட் இனிக்கும், ஆனால் மணக்காது. அப்படின்னா ஸ்வீட்டில் ஒரு மனம் இருக்க, ஆனால் மூக்கு சாப்பிடாது.
அது வாய் தான் சாப்பிடும். அதே மாதிரி மலர் மணக்கும், ஆனால் வாய் சாப்பிடுமா? எத்தனை பூவை நம்ம சாப்பிட்டோம்? கசக்கி தூர எறிஞ்ச பூக்கள் வேற, சாப்பிட்ட பூக்கள் ரோஜா மலரே வா. இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு ஒளி இருக்கணும். அந்த ஒளி என்பது புற ஒளி. ஞான ஒளி என்பது அக ஒளி. நம்ம உள்ளத்துக்குள்ளேயும் உடலுக்குள்ளேயும் இருக்கின்ற உள் ஒளி. இந்த உள்ளொளியை பற்றி நிறைய அருமையாக பேசலாம். உள்ளொளிக்குள்ளே அக ஒளி இருக்குது. அந்த அக ஒளி என்பது என்ன? கண்ணை மூடுனா, கண்ணை திறந்தால் உலகமெல்லாம் தெரியுது. கண்ணை திறந்து பார்த்தா உலகமெல்லாம் தெரியுது. சிறிய கண்கள் பெரிய மலைகளை கூட பார்க்கு. அகன்று பார்க்க முடியாத அளவில்லா ஆகாயத்தை பார்க்கு. என்ன நிலைத்து பார்க்க முடியாத நிலத்தின் பரப்பளவை பார்க்கு. என்னென்ன இருக்கிறென்று ஆராய்ந்தும் பார்க்கு. ஆழ்கடலையும் பார்க்கு, அகன்ற ஆற்றையும் பார்க்கு, குடைந்த குளத்தையும் பார்க்கு, குளிர்ந்த நீரையும் பார்க்கு, உயர்ந்த நீர் வீழ்ச்சியையும் பார்க்கு. எத்தனையோ விதவிதமான காட்சிகளையெல்லாம் இந்த கண்கள் பார்க்கு. எப்போ? திறந்திருக்கும் போது, கண் திறந்திருக்கும் போது. ஆனால் அருமையாக தூங்குதோம், கண்ணை மூடித்தான் தூங்குதோம். கனவுல தெரிகிறதே சென்னை தெரியுது, பம்பாய் தெரியுது, பெரிய பெரிய சினிமா தெரியுது, என்னென்னலாமோ தெரியுதே. அது பூரா என்னது? கண்ணை திறந்தா தானே காட்சி தெரியணும், ஒளி தெரியணும். ஆனால் கண்ணை மூடி இருக்கும் பொழுது இத்தனை காட்சிகள் தெரிந்ததே. அந்த தெரிந்த ஒளிக்கு பெயர் என்ன பேர்னா அது வந்து புற உள் ஒளி, மன உள்ஒளின்னு அதை சொல்லணும். அதுக்கு மேலே அப்போ இன்னொரு ஒளி இருக்குங்கிறது தான் அங்கே உள்ள அர்த்தம். மன உள்ஒளி நம்முடைய மனதிலே பதிவாக்கப்பட்டவைகளை நம் மனம் வந்து மீண்டும் நினைவூட்டுகிற பொழுது அது பொறிகள் அடங்கி புலக்கண்களுக்குள் தெரிகிறது. இப்போ பொறினா என்னதுன்னா பொறியியல் துறை கருவிகள் என்பது பொருள். பொறினா கருவி, கண் கருவி, பார்க்கும் தன்மைக்கு புலன் என்பது பொருள். வாய் கருவி, பேசுகிற தன்மைக்கு புலன் என்பது பொருள். காது கருவி, அது செவி கேட்கிற கருவி, கேட்கின்ற சக்திக்கு புலன் என்பது பொருள். இதுக்கு பேர் கட்புலன்கள். இந்த புலன்களில் பதிவானது பூராவுமே நம்முடைய மனக்கண் ஒளிக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இது வந்து மன ஒளி. ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது, அதுக்கு உள்ளேயே ஒரு உள்ளொளி இருக்குது. பார்க்காத ஒரு பொருள்களை, காணாத பொருள்களை நமக்கு வந்து ஞான கண்ணில் மன கண்ணில் அப்படி பிரகாசமாக தெரியும். அந்த ஒளிக்கு பேர் தான் உள்ளொளி என்பது பொருள். அதுக்கு இப்போ அக ஒளி, மற்றொரு சிறப்பு பெயர் அதற்கு ஞான ஒளி அப்படின்னு பெயர். இந்த ஞான ஒளியை எல்லோரும் அடைய முடியுமான்னா அதுதான் முடியாது.
உயர்ந்த பக்தன், வைராக்கியம் நிறைந்த பக்தனால் முடியும், தவ சிரேஷ்டர்களால் முடியும், மனதை அடக்கிய மகான்களால் முடியும், சித்து பிரமணத்தை செய்த சித்தர்களால் யோகியர்களால் முடியும். சராசரி மனிதனால் அந்த ஞான ஒளியை என்ன செய்ய முடியாது, பெற முடியாது. ஞான ஒளி ஒரு எடுத்துக்காட்டு. கழிந்த வாரம் வியாழக்கிழமை அன்று ஒருவருக்கு சாமி வந்து அவரை கூப்பிடுது. அவரை கூப்பிட்ட உடனே, உன் வீட்டு வாசலில் பாம்புகளாக வந்து நிற்கிதுப்பா அப்படின்னு சொல்கிறோம். எப்படி? அவர் வந்து ஈரோட்டுக்காரர், இந்த கோயிலில் இருக்கிறாரு. நம்ம அந்த வீட்டை பார்த்ததில்லை, அங்கே போய் நின்றதில்லை. ஆனால் அவர் வந்த உடனே அவர் வீட்டு வாசலை ஞான திருஷ்டியில் பார்த்து அங்கே பாம்பு வருதுங்கிறத சொல்லி, வீட்டுக்குள்ளே நடக்குங்கிறத சொல்லி, அப்படி பார்த்த காட்சிக்கு பெயர்தான் ஞான ஒளி. அவர் சொல்கிறாரு, என் வீட்டை சுற்றி சுற்றி அந்த கரும்பாம்பு வருது, எங்களுக்கு அது ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறார். அப்போ அந்த அந்த வீடை இந்த இருந்த இடத்துல இருந்து எங்கோ இருக்கிற வீட்டை இங்கே இருந்து பார்த்து சொல்லுகின்ற திருஷ்டித்தன்மை, பார்வை தன்மை இருந்ததே, அது ஞான பார்வை. அங்கு கிடைத்த பிரகாசத்துக்கு பேர் ஞான ஒளி. அந்த ஒளி உள்ளும் புறமுமாய் இருக்கும். அகத்துள் ஆன்மாவாய் புறத்துள் பிரபஞ்சமாய், அகத்துள்ளே ஆன்மாவாய் புறத்துள்ளே பிரபஞ்சமாய் இருந்து நமக்கு பிரதிபலிப்பதற்கு பெயர் அக ஒளி. இதெல்லாம் போக ஒரு ஒளி இருக்கு. மூன்று ஒளி சொல்லியிருக்கேன். அது என்ன? பிரபஞ்ச ஒளி. பிரபஞ்ச ஒளி. ஒரு இடத்துல வந்து ஒரு தீபம், ஒரு சின்ன தீபம் தருது. கடினமான இருள். இருளில் ரெண்டு பேரும் நடந்து போகிறான். எங்கே போனால் சரி வரும், எங்கே போனால் சரி வரும், தங்குறதுக்கு இடம் எங்கே, உட்கார இடம் எங்கே, இளைப்பாற இடம் எங்கன்னு கேட்பான். திடீரென்று திரும்பி பார்த்தா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஒளி தெரியுது. அந்த ஒளியை நோக்கி அவன் போகிறான். ஆனால் அந்த ஒளி பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து தெரியுது. பத்து கிலோமீட்டர் நடக்கும்போது இவனுக்கு சூரிய ஒளி வந்துடும், விடிந்து போயிடுவான். ஆனால் அந்த பிரபஞ்ச ஒளியினுடைய தன்மை என்னென்னா, ஒரு திரிய எண்ணெயில் நனைச்சி தீபத்தை ஏற்றி குறிப்பிட்ட தூரத்துக்குள்ளே மட்டும் அந்த பிரகாசம் இருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய வெளிக்கண்களால் வெளிக்கருத்தால் வெளிக்கருத்தால் தெரிந்து கொண்டது. ஆனால் உண்மை கருத்து என்னன்னு சொன்னால், அந்த இடத்துல ஏற்றின ஒளி அப்படி காற்றிலையும் இந்த பிரபஞ்சத்திலையும் ஊடுருவி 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 அப்படி நிறைய இடங்கள்ல அந்த ஒளி பரவுது. இப்படி கோடிக்கணக்கான ஜோதிகள், கோடிக்கணக்கான நெருப்பு சுவாலைகள், கோடிக்கணக்கான பிரதிபலிப்புகள், இவை அனைத்துமே இந்த உலகத்தில் ஊடுருவி ஒரு பிரகாச நிலையை பெற்று இருக்கிறது. அந்த ஒளிக்கு பெயர் தான் பிரபஞ்ச ஒளி. அது ஆங்கிலத்தில் காஸ்மிக் ஆஃப் ரேஸ்.
காஸ்மிக் ஒளின்னு சொல்லுவாங்க. இந்த காஸ்மிக் ஒளியை பற்றி பேசுகின்ற பொழுது பிராண சிகிச்சை படித்தவர்கள் அதை ரேக்கின்னு சொல்லுவோம். பிராண சிகிச்சை படித்தவர்கள் இந்த காஸ்மிக் ஆப்ரேஷனை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. அதை வந்து ரொம்ப பெரிதாக தெரிந்திருப்பாங்க. அந்த காஸ்மிக் ஆப்ரேஷன் வந்து ஒரு விஷயத்தில் என்ன, நம்முடைய மனதை வைத்து தூண்டி இழுக்கிற தன்மை உடையது தான் காஸ்மிக் ஆப்ரேஷ், பிரபஞ்ச ஒளி. அந்த ஒளியினுடைய தன்மை என்னன்னா, நம்ம நினைவை வச்சு இழுக்கிறது. நம்ம நினைவால் இழுக்கலைன்னா அது அங்கேயே இருந்துக்கிடும். நம்ம நினைவால் இழுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அது வந்துடும். அந்த இழுக்கிற தன்மைக்கு பேர் பிராண சித்து. அது ஒரு ஆத்ம சித்து. அந்த சித்து வந்து நிலையில்லாத ஒரு சித்து. ஒரு நாள் வரும், ஒரு நாள் வராது. ஏன்? மனிதனுக்கு மனம் நிலையில்லாதது. ஒரு நாள் சரியாக நினச்சிருப்பான், இன்னொரு நாள் கொஞ்சம் பிர பிரச்சனையாக நினச்சிருப்பான். அவன் உள் உறுதியை தெளிவாக கொண்டு போய்க்கிட முடியாது. அதனால் அந்த பிரபஞ்ச ஒளியாகிய காஸ்மிக் ஆஃப் ரேஸ் என்னன்ற ஒரு பவரை அவனால் முறையாக இழுத்து கொள்ள முடியாது. அப்படி இழுத்து தனக்குள் வைத்த ஒரு பெரிய மகான் சுவாமி விவேகானந்தர். அவர் எப்படின்னா, பிரபஞ்சமே தெய்வம், மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு அப்படிங்கிற இந்த காஸ்மிக் ஆஃப் ரேஸை ரொம்ப தன் பக்கத்தில் எடுத்துக்கொண்டவர். அவர் போகிறாருன்னா அவர் பக்கத்தில் வந்து எப்படின்னா அந்த பிரபஞ்சம் தான் அப்படியே உணர்வுகள் புறாவும் அவருடைய ஜீவகாந்த சக்திக்குள்ளே இருந்து உடல் முழுக்க பரவிடும். அப்படி பரவி கரெக்டாக அவர் வந்து மென்மையாக நடந்து போவார். அவருக்கு அந்த பவர் இருந்துச்சு. அதை கடைசியில் தான் அவர் இந்த உலகத்துக்கு நிர்ணயித்தார். பேலூர் மடத்தில் சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சுகர், சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டிருந்தார். சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு அன்று கிடைத்து கடவுள் காட்டிய பச்சலை என்னென்னா, கோவங்காய் இருக்குல்ல, கோவைக்காய், கோவைக்காயும் கோவை இலை ஆகிய கீரையும். அந்த கோவை இலையை, கோவைக்காயுடைய இலையை கொடியிலிருந்து கொண்டு வந்து நல்லா அவிச்சு அதை சமைச்சு சாப்பிட்டோம்னா சுகர் குறைஞ்சிது. அந்த கண்ட்ரோலில் சுமார் பதினாலு ஆண்டுகள் வாழ்ந்திருக்கார். கோவைக்கீரையும் கோவை காயமும் பயன்படுத்தி அப்படி இருந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு தொண்டுகளாக செய்து அவரை வந்து சில சராசரி மனிதர்கள் கொஞ்சம் ஆன்மீகத்தை விட்டு சுவாமி விவேகானந்தர் அவர்கள் பிராக்டிக்கலான லைனுக்குள்ளே வந்துட்டாருன்னு சொல்லி சிலர் சொன்னாங்க. அப்படி சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அவர் மிஷினரிஸ் சம்பந்தமான தொழில்களை பற்றியெல்லாம் மக்களுக்கு வந்து உருவாக்கணும், அவங்கள நல்லா கொண்டு போகணும், இந்த மக்களுக்கு தொழிலை காட்டணும், சோம்பேறியாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மிஷினரிஸ் சம்பந்தமான விஷயங்களெல்லாம் அவருடைய கடைசி காலங்களில் மக்களுக்கு அறிவித்தார்.
அப்படி அறிவித்ததுனால சில பேர் என்ன, ஒரு ஆன்மீகத்தை விட்டுட்டு இப்படி ப்ராக்டிக்கலாக வந்துட்டாரே அப்படி எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் சுவாமி அதுக்கு ஒரு பதில் அருமையாக சொன்னார். அப்பா, நம்ம பெற்ற ஆன்மீகத்தையும் இந்த ஆத்ம ஞானத்தையும் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்காது. அவங்க பல்வேறு முயற்சி செய்து தன்னுடைய குடும்ப வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு துறவியாக போனால் தான் கிடைக்குங்கிற ஒரு மாயையில் அவங்கெல்லாம் மயங்கிட்டாங்க. ஆனால் அதற்கு இடையில இவங்களை வாழ வைக்கணுமே, அதுக்கு என்ன வழி? அதுக்கு தான் இந்த ப்ராக்டிக்கலான வழிகளெல்லாம் நான் சொன்னேன். அதெல்லாம் இந்த மக்களுக்கு ஒரு தொண்டு, இதுவும் இறை தொண்டு தான், இதை நீங்கள் தவறாக கருதாதீர்கள் சொன்னார். அப்படி சொல்லி வந்த சுவாமி விவேகானந்தர் அவர்கள் தன்னுடைய பிரபஞ்ச ஒளியை தன்னுடைய ஆத்ம ஒளியிலே சேர்த்து, ஒருத்தருக்கு ஒரு நிலைக்கு அவனுடைய மனது சரியில்லை என்றால் அப்படியே உட்கார்ந்து தன்னுடைய ஆத்ம சக்தியை எழுப்பி அவர் பெற்ற அந்த காஸ்மிக் ஆஃப் ரேசமும் கலந்து அவனுடைய உடம்புக்குள்ளே போய் தொடுவார். அப்படி தொட்ட சில மணி நேரத்தில் அவனுடைய மனசும் மாறிடும், அவன் மன அலைகளும் மாறிடும், அவன் மன கஷ்டமும் தீர்ந்துடும். இந்த சேவையை விவேகானந்தர் அவர்கள் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு, தன்னுடைய பக்தர்களுக்கு இதை செய்தார். இந்த விஷயம் அவரை வந்து வாழ்க்கையில் ஒரு பெரிய உயர்வை நமக்கு கொடுத்தது. இந்த இந்த காஸ்மிக் ஆஃப் ரேஸை ஆத்மசக்தி உடையவனாலையும் செய்ய முடியும், மனப்பக்குவம் உடையவனால் அந்த ரேஸ் அந்த ப ஒளியை இழுக்க தெரிந்தவனாலும் செய்ய முடியும். ஆனால் என்கிட்ட சிலர் வந்தாங்க, நான் க என்னிடம் என்னையும் பார்க்க வந்துட்டு சொன்னாங்க, நான் காஸ்மிக் ரேஸ் அந்த காஸ்மிக் ஆஃப் ரேஸை நான் பலமுறை பயன்படுத்தினேன் ஐயா, இப்போ எனக்கு என்னுடைய கபாலத்தில் என்னுடைய சகசிராரத்தை அந்த ரேஸ் இறங்க மாட்டுக்கு, அதை எங்களுக்கு நீங்கள் இறக்கி தர முடியுமா அப்படின்னு என்னிடம் கேட்டாங்க. தர முடியுமான்னு கேட்டாங்க. முடியும், என்னுடைய எனக்கு உத்தரவு கிடைத்தால் உங்களுக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அந்த காஸ்மிக் ஆஃப் ரேஸை சுவாமி விவேகானந்தர் அவர்கள் ஜீவகாந்த சக்தியிலே செலுத்தி பல பேர்களை நல்லாக்கினார், பல பேர்களை வாழ வைத்தார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆத்மீக தொண்டர் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். அவருடைய இறுதி மூச்சில் வந்து நம்ம நமக்கு கிடைத்த வரலாற்று செய்திகள், அவருடைய இறுதி மூச்சில் என்னன்னா, பக்தர்கள் தன்னுடைய நண்பர்கள் சிஷியர்களெல்லாம் கொண்டு வந்து பக்கத்தில் உட்கார வச்சுட்டு, நான் இந்த உலகத்தில் விட்டு செல்வது எது என்றால், என் மக்களுக்கு நான் முழுமையாக சேவை செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தேன், அவைகளை நான் பூரணமாக்கவில்லை என்ற ஒரு மனக்குறை என் உள்ளத்தில் இருக்கிறது. அந்த குறைகளெல்லாம் தீர வேண்டும். அதற்கு யார் யார் என்னோடு இருப்பவர்கள் செய்வார்களோ அவர்களுக்கு என்னுடைய ஆத்மாவின் ஆசீர்வாதங்கள் உண்டு. ஆனால் அது நிறைவேற இல்லை என்ற வேதனையை இந்த உலகத்தில் நான் விட்டு செல்கிறேன்.
அப்படின்னாரு. அடுத்து, என்னை பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டும், என் ஆசையை பெற வேண்டும், என் வழியில் மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்த எல்லாருக்கும் கண்ணுக்கு தெரியும்படி என் சரீரத்தை விட்டு செல்லக்கூடிய நாள் வந்து விட்டது. என் சரீரத்தை உருவமாக தன் உள்ளத்திலே பூரண ஓவிய பதிவாக எடுத்துக்கொண்டவர்கள் என்னை நினைக்கும் பொழுதும் என்னை பார்க்கும் பொழுதும் இந்த உலகுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ண உணர்வுகள் அவர் ஆத்மாவிலே தூண்டப்படும் என்பது உண்மையாகும். ஆகையினால் என் சரீரத்து மூலமாகவும் அவர்களுக்கு நான் செய்கின்ற சேவைக்கு ஒரு ஆத்ம சக்தியை நான் அவர்களுக்கு பரிசாக அளிக்கிறேன். ஆகையினால் நான் நிறைவு பெறக்கூடிய நாட்கள் வந்துவிட்டது. என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் எல்லோரும் என் அருகில் இருங்கள்னார். அவருடைய சீடர்களெல்லாம் அருகில் இருங்கன்னாரு. அப்படியே இருக்கும்பொழுது முதல்ல ஒருத்தர் காலை தொட்டு பார்த்தார். கால் பக்கத்தில் சூடு இல்லாமல் குளுமையாக இருந்தது. அதால் காலுக்கு மேலே தொட்டார், சூடு இருந்தது. அந்த சூட்டை கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தால் முட்டு வரை குளிர் இருந்துச்சு, முட்டுக்கு மேலே சூடு இருந்துச்சு. இப்படி ஒவ்வொரு பகுதியாக வருகிற பொழுது அந்த உஷ்ணத்தன்மை மெல்ல மெல்ல குறைந்து தன்னுடைய மர்மஸ்தானமாகிய அநாகதத்துக்குள் வரும்போது சொன்னார், நான் உங்களுக்கு சரீரத்தை விட்டு செல்கிறேன் என்று யாரும் என் மீது வருத்தப்பட்டு விடாதீர்கள். என்னை சரீர ரூபத்தோடு என்னை காண முடியாது என்று யாரும் தவித்து விடாதீர்கள். என்னுடைய உணர்வுகளும் என்னுடைய சிந்தனையும் என் செயலாக்கமும் என்னுடைய வாக்குகளும் உங்களுடைய உள்ளத்தில் பிரதிபலிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் என் ஆன்மாவை ஜோதியாக பார்க்கின்ற உங்கள் அனைவருடைய உணர்விலும் நான் பதிவாகி இருப்பேன் அப்படின்னு சொல்லி நெஞ்சு பக்கத்தில் தொட்டாங்க. நெஞ்சு குளுமையாயிடுது. அதனால் விசுத்தி ஸ்தானத்துக்கு வந்தாங்க, சூடாக இருந்துச்சு. அப்படி மேலே ஆக்ஞா ஸ்தானத்துக்கு போகும் பொழுது தொண்டை வந்து குளிர்ந்துருச்சு. ஆனால் அங்கே வர குளிர்ந்துருன்னு கபாலத்திலிருந்து ஒரு ஒளி பீறிட்டு போவதை எல்லா சீடர்களும் பார்த்தார்கள். அந்த சுவாமி விவேகானந்தருடைய ஆத்மா வெளியே செல்வதை எல்லா சீடர்களும் பார்த்தாங்க. அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சது, ஜோதிக்கு வந்து ஒரு உஷ்ண உணர்ச்சி உண்டு. அது எல்லா உடம்புல பரவி இருக்கும் பொழுது சூடாக இருந்துச்சு. அது மெல்ல மெல்ல குறுகி அடங்கி ஒரு இடத்துக்கு போகும் பொழுது அந்த உஷ்ணத்தன்மை குறைஞ்சிடுது. அப்படிங்கிறத வச்சு ஜோதி என்பது பிரகாசமானதும் ஆன்மா என்பது பிரகாசமானதும் ஒரு வகையான உஷ்ண ஒளித்தன்மை உடையதுமாக இருக்கிறது. ஆகையினால் நெருப்புக்கு சமமான ஒரு பொருள்தான், ஒரு ஆற்றல் தான் அது என்பதை பல பேர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனால் அந்த ஆத்மா சரீரத்தினுடைய வடிவத்தைப் போலவே உணர்வுகளில் காட்சியளிப்பதுண்டு. ஜோதியாக காட்சியளிப்பது துறவி ஞானியர்களுக்கு மட்டுமே அந்த காட்சி. சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், சபரிமலை ஸ்ரீ ஐயப்ப சுவாமி, இவங்க எல்லாருமே இந்த உலகத்தில் நமக்கு எப்படி இருக்காங்க? ஜோதி சுரூபாய நமோ நமா, ஜோதி சுரூபமாக காட்சியளிக்கிறாங்க. ஆனால் ஆசை பாசத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா எப்படி இருக்கும்? பேய போல காட்சியளிக்கும். கருப்பு நேரத்தில் உருவ அமைப்போட ஆ வாவுன்னு தேடிக்கிட்டே வரும். நம்மெல்லாம் நம்முடைய ஆன்மாவை தெய்வீகமாக்கணும். நம்ம மனதை சூதுவாது பொறாமை வஞ்சமற்ற பற்றற்ற நிலைகளிலே கொண்டு வந்து இறைபக்தியே உயர்ந்ததென்று கருதி ஒரு உயர்ந்த நிலையை கொண்டு வந்து நம்முடைய ஆன்மாவை இறைமயமாக்கிறதுக்கு தர்ம சேவைகளையும் தானங்களையும் உள்ளொளி மிகுந்த உண்மை வார்த்தைகளையும் மக்களுக்கு நல்வழி காட்டுகின்ற தன்மைகளையும் கொடுத்து இந்த பூவுலக வாழ்க்கை சிறக்க வைப்பதற்கு மாசற்ற மனதை பெற்று ஈசனை இதயத்திலே சுமந்து புனிதமாய் வாழ வேண்டும் என்று மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று உணர்த்தி வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன்.